ஞானசார தேரரிடம் இருக்கும் முக்கிய தகவல் வலியுறுத்தும் அனுர தரப்பு. இலங்கையிடம் உதவி கோரிய உக்ரைன் ஜனாதிபதி. போரை நடத்தியதே நான் தான். பிரித்தானியாவின் முடிவுக்கு எதிராக மஹிந்த ஆவேசம். இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி வருவாயில் பாரிய அதிகரிப்பு. அரசமட்ட பேச்சுவார்த்தைக்கு வலியுறுத்துகின்றோம். கடத்தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு. யக்கச்சியில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைகள் அழிப்பு. யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை சர்ச்சை அனுர அரசின் நிலைப்பாடு வெளியானது. அதிரடியாக கைது செய்யப்பட்ட பீரங்கி படை ராணுவ வீரர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பில் புலனாய்வுக்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமையாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். புலனாய்வுத்துறையின் ஊடக அரசாங்கம் மத அடிப்படைவாதத்தை பரப்பும் குழுக்கள் தொடர்பில் ஆராய்ந்து அது குறித்த தகவல்களை நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் வெளிப்படுத்தியது உரிய நேரத்தில் அவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பில் புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமையாகும். விசாரணைகள் ஜனாதிபதியால் முன்னெடுக்கப்பட்டவை அல்ல, அவை காவல்துறை மற்றும் புலனாய்வு பிரிவினாலேயே முன்னெடுக்கப்படும். ஞானசார தேரருக்கு புலனாய்வு பிரிவில் உள்ளவர்கள் யார் என்பது தெரியும். அந்த வகையில் தன்னிடமுள்ள தகவல்கள் தொடர்பில் அவரால் நேரடியாக புலனாய்வு பிரிவுக்கு தெரிவிக்க முடியும். அவ்வாறு வழங்கப்படும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் உக்ரைனில் நீதியான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதில் இலங்கையின் ஆதரவை தமது நாடு எதிர்பார்க்கின்றது என அந்த நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்த கருத்தானது முக்கியத்துவம் மிக்க ஒன்றாக மாறியுள்ளது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தனது ஆதிக்க நிலைகளை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் குறித்த கோரிக்கை உக்ரைன் இலங்கையிடம் எதிர்பார்க்கும் நிலைப்பாட்டை இது வெளிப்படுத்துகின்றது. வர்த்தகம், கல்வி, உணவு பாதுகாப்பு மற்றும் மருத்துவ மறுவாழ்வு ஆகிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வளர்ப்பதில் உக்ரைன் ஆர்வமாக இருக்கின்றது என்பது உக்ரைனின் கருத்துக்களிலிருந்து வெளிப்படுத்திய ஒன்று. உக்ரைனுக்கான புதிய இலங்கை தூதர் ஹசந்தி திசாநாயக அந்த நாட்டு ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த போதே இந்த விடயங்கள் ஆலோசிக்கப்பட்டுள்ளன. உக்ரைனுக்கான இலங்கை மற்றும் குவாத்தமாலாவின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கும் நிகழ்வின் போது இந்த சந்திப்பு நடந்ததாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது நாடு அமெரிக்க பிரதிநிதிகளுடன் முக்கியத்துவம் மிக்க கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றது. விரைவில் அமைதியை அடைய பாடுபடுகின்றோம். மேலும் பேச்சுவார்த்தை செயல்முறைக்கு தேவையான அடித்தளத்தை அமைப்பதற்கு உக்ரைன் பல நடவடிக்கைகளை முன்மொழிந்துள்ளது. இந்த நிலைப்பாட்டிற்கு மற்ற நாடுகளிடமிருந்து ஆதரவு கிடைக்கும் என நம்பப்படுகின்றது. உக்ரைனின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஆதரிப்பதில் நிலையான நிலைப்பாட்டிற்காக குவாத்தமாலா மற்றும் அதன் ஜனாதிபதி பெர்னாண்டோ அரேவலோ ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உக்ரைன் நட்பு ரீதியான இருதரப்பு உறவுகளை வளர்ப்பதை எதிர்நோக்குகின்றது. கல்வி மற்றும் அறிவியலில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதிலும் பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதில் அனுபவத்தை பரிமாறிக்கொள்வதிலும் கட்சிகள் கவனம் செலுத்தின. கன்னி வெடிகளை அகற்றும் துறையில் தொடர்ச்சியான ஒத்துழைப்புக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் குவாத்தமாலாவில் ஒரு தூதரகத்தை திறக்க உக்ரைன் விரும்புகின்றது என கூறியுள்ளார். விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் படை தளபதி, முன்னாள் கடற்படை தளபதி, முன்னாள் ராணுவ தளபதி ஆகியோருக்கு எதிரான எந்த குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை தாக்குதலில் ஈடுபட்டிருந்த போது ராணுவம் அந்த முடிவை செயல்படுத்தியது. போரின் போது பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுக்களை நான் கடுமையாக நிராகரிக்கின்றேன். நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகின்றேன். 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பதும் தெளிவாகின்றது. 2008ஆம் ஆண்டில் அமெரிக்க FBI-ஆல் உலகில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை 2009ஆம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது. பல்வேறு தரப்பினரிடமிருந்து சட்ட ரீதியான துன்புறுத்தல்களிலிருந்து தனது ஆயுதப்படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் 2021 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுதப்படை வீரர்களை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார். 2023-2024 நிதியாண்டில் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி 1.27 கோடி இந்திய ரூபாவாக அதிகரித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது 2014 தொடக்கம் 2015ஆம் ஆண்டை விட 174% அதிகரிப்பை குறிப்பதாக கூறப்படுகின்றது. இது மேக் இன் இந்தியா முயற்சியின் வெற்றியை குறிக்கின்றது என்று ஊடக அறிக்கை மேலும் கூறியுள்ளது. 2023-24 நிதியாண்டில் பாதுகாப்பு ஏற்றுமதிகள் 21,083 கோடி என்ற சாதனை மதிப்பை எட்டியுள்ளன. இது ஒரு தசாப்தத்தின் 30 மடங்கு விரிவடைந்துள்ளது. மேலும் இந்த உபகரணங்கள் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன என்று ஊடக அறிக்கை மேலும் கூறுகின்றது. உலகளாவிய பாதுகாப்பு உற்பத்தி மையமாக மாறும் நோக்கத்துடன் இந்தியா தற்போது 2029ஆம் ஆண்டுக்குள் 3 கோடி ரூபாய் பாதுகாப்பு உற்பத்தியை இலக்காக கொண்டுள்ளது மற்றும் 2029ஆம் ஆண்டுக்குள் அதன் ஏற்றுமதியை 50,000 கோடி ரூபாவாக அதிகரிக்க இலக்கு வைத்துள்ளது என்றுள்ளது. இலங்கை இந்திய கடத்தொழில் பிரச்சினையை தீர்ப்பதற்கு அரசு மட்ட பேச்சுவார்த்தையினை முன்னெடுத்து பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்ட வேண்டும் என வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னராசா தெரிவித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற இலங்கை இந்திய வெளிவிவகார அமைச்சு மட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நடைமுறைப்படுத்தாமையினால் தமிழ்நாட்டிலும் வடமாகாணத்திலும் கடத்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே கடந்த 9 வருடங்களாக நடவடிக்கை மேற்கொள்ளாததையிட்டு இரு நாட்டு கடத்தொழிலாளர்களும் 9 வருடங்களுக்கு பின்பு கலந்துரையாடியுள்ளோம். இந்த கலந்துரையாடல்கள் மூலம் நாம் மிக்க மகிழ்ச்சி அடைந்துள்ளோம். இரு நாட்டிலும் பாதிக்கப்படுவது கடத்தொழிலாளர்களே. எனவே இதனை தீர்க்க வேண்டிய அவசியத்தினையும் அதற்கான பொறிமுறைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடியுள்ளோம். இதன் அடுத்த கட்டமாக இலங்கையின் கடத்தொழில் அமைச்சரும் அதிகாரிகளுக்கும் அதேபோன்று இந்திய பிரதமர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகியோர் இந்த பிரச்சினையை அரச மட்ட பேச்சுவார்த்தையாக கொண்டு சென்று அதனூடாக கடத்தொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதை இரு அரசாங்கங்களும் வலியுறுத்தி முன்வைக்கின்றோம். அதேபோல தொடர்ச்சியாக இரு நாட்டு கடத்தொழிலாளர்களும் கலந்துரையாடுவது இரு நாட்டு கடல் வளமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் இருதரப்பும் இணங்கியிருக்கின்றது. அத்துடன் தமிழ்நாட்டின் ஏனைய மாவட்டங்களைச் சேர்ந்த கடத்தொழிலாளர்களுடனும் கலந்துரையாடி இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான ஆரம்ப முயற்சியாக இந்த பேச்சுவார்த்தை அமைந்துள்ளது. எனவே இரு நாட்டு கடத்தொழிலாளர்கள் பிரச்சினைக்கான தீர்வு அரசின் அனுசரணையோடு மிக விரைவில் எட்டப்படும், எட்டுவோம் என்ற நம்பிக்கை எமக்கு ஏற்பட்டுள்ளது. இது மனிதாபிமானத்தோடு கையாள வேண்டிய விடயம். இந்த கலந்துரையாடல் தொடரும் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி யக்கச்சி பகுதியில் கண்ணகி அம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடிரவாக நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக காணியொன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனைமரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றார்கள். இது சம்பந்தமாக பனை அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாதது மிகுந்த வேதனை அளிப்பதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு யக்கச்சி மக்கள் தெரிவித்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரையின் பிரச்சினையை தீர்க்க அரசாங்கம் மிகவும் நேர்மையாக செயல்பட்டு வருவதாகவும் ஆனால் சிலர் மத நல்லிணக்கத்திற்கு தீங்கு விளைவிக்க முயற்சித்து வருவதாகவும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண திஸ்ஸ விகாரை பற்றி நிறைய செய்திகள் இருந்தாலும் அந்த விகாரை தொடர்பான தகவல்களும் எங்கள் தலையீடுகளும் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன. ஓர் அரசாங்கமாக திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனையில் தேவையான நேர்மையான தலையீட்டை நாங்கள் எடுத்துள்ளோம். ஒரு அமைச்சகமாக இருந்தாலும் அது நாடாளுமன்றத்தில் தெளிவாக தலையிட்டு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளது. திஸ்ஸ கோயில் தொடர்பாக அப்பகுதி மக்கள் எங்களை சந்தித்தார்கள். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் எங்களை சந்தித்தார். அவர்களுடன் நாங்கள் சுமூகமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம். எனவே சிலர் இந்த பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எழுப்பி மத நல்லிணக்கத்திற்கு தீங்கு விளைவிப்பதாக தெரிகின்றது. அந்த குழு மத நல்லிணக்கத்தை அளிப்பதன் மூலம் இந்த அரசாங்கத்தை பற்றி தவறான கருத்தை உருவாக்க முயற்சிக்கின்றது. ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உண்மையாகவே இந்த பிரச்சனையை தீர்க்க நாங்கள் தலையிட்டோம். 30 ஆண்டுகால போருக்கு பிறகு எழும் இதுபோன்ற பிரச்சினைகளுக்கு மிகவும் உணர்வு திறன் வாய்ந்த பதிலை வழங்குவது ஒரு அரசாங்கமாக நமது பொறுப்பாகும். மேலும் இந்த பிரச்சனையை நாங்கள் எவ்வாறு தீர்ப்போம் என்பதை பொறுத்திருந்து பார்க்க முழு நாட்டையும் அழைக்கின்றோம் என்றார். விமான எதிர்ப்பு தோட்டாக்கள் பலவற்றை வீட்டில் மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் வீட்டில் 9 விமான எதிர்ப்பு தோட்டாக்களும் 84 எஸ் வகை தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஹம்பகா திவுலப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் ஒருவரே நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வீரரின் வீட்டில் விமான எதிர்ப்பு தோட்டாக்கள் இருப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர் பீரங்கி படையில் இணைக்கப்பட்டவர் என்றும் கந்தளாய் சர்க்கரை தொழிற்சாலையில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.